நாளின் செய்யும் வினைதானின் செய்யும் என்னை நாடி வந்த கோளின் செய்யும் கொடுங்கூற்றின் செய்யும் குமரேசர் இரு தாளும் சிலம்பும் சதங்கையும் தண்டையும் சண்முகம் தோளும் கடம்பும் எனக்கு முன்னே வந்து தோன்றினே. உலகமெங்கும் வாழ்ந்து கொண்டிருக்கும் ஸ்ரீ குபேரன் டிவி நேயர்களுக்கு சைதை ராஜாவின் அன்பான வணக்கங்கள். நாம் இப்பொழுது வார ராசி பலன்கள் ஜூலை இருபத்தி ஒன்பது முதல் ஆகஸ்ட் நான்கு வரை உள்ளடக்கிய நாட்களுக்கு கிரகங்கள் ஒவ்வொரு ராசிக்கும் எப்பேற்பட்ட பலன்களை வழங்கப் போகிறது என்பதை பார்க்கலாம் வாங்க. நாலு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அமாவாசை திதி வருகிறது. தனுசு ராசி காலபுருஷனுக்கு ஒன்பதாவது ராசி. குரு பகவான் ஆட்சி பெறும் வீடு. மூலம் பூராடம் உத்திராடம் முதல் பாதம் உள்ளடக்கியது. குரு பகவான் ஆறாம் இடத்துக்கு போயிட்டார். ரிஷபத்தில் இருந்து இருக்கார். இப்போ அங்கிருந்து பத்தாம் இடத்தை பார்க்குறார், ரெண்டாம் இடத்தை பார்க்குறார், பன்னிரெண்டாம் இடத்தை பார்க்குறார். ரெண்டு கூடிய சனி பகவான் மூணில் போய் வக்ரம் பெற்றிருக்கார். அப்போது அவர் வக்ரம் பெற்றால் முன்வீட்டு பலனை தருவார் அப்படின்னு சொல்லலாம். இப்போ ஏழரை சனி நடந்தால் என்ன ஒரு தீய பலன்கள் கிடைக்குமோ அந்த அளவுக்கு சனி பகவான் நல்லது செய்யக்கூடிய நிலையில் இருக்கக்கூடிய சனி பகவான் வக்ரம் பெறுவதால் எதிர்மறையான பலன்கள், அதாவது கெடுக்கக்கூடிய ஒரு நிலையில் அவர் இருக்கிறார், தீய பலன்களை தரக்கூடிய நிலையில் இருக்கிறார். மற்றபடி குரு பார்வை கோடி நன்மை, மற்ற கிரகங்கள் சாதகமாக இருக்கின்றன. இந்த தனுசு ராசிக்கு சில பிரச்சனைகள், பொருளாதார ரீதியாக நெருக்கடிகள் வரலாம், கொடுக்கல் வாங்கல பிரச்சனை வரலாம், குடும்பத்தில் சண்டை சச்சரவு வரலாம். ஆனாலும் குரு பார்வை கோடி நன்மை. குரு பார்க்குறதால அது ரெக்டிஃபிகேஷன் ஆகக்கூடிய ஒரு நிலை இருக்குது. ஆனால் தொழிலில் நம்பி கடன் வாங்கி தொழிலில் போடுங்க, தொழில் ரொம்ப அபிவிருத்தியாகும், நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க. காற்றுள்ள போதே தூற்றிக்கொள்னு பெரியவங்க சொன்னாங்க. அப்போது உங்களை பொறுத்தவரையிலையும் பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது என்பது தொழிலில் மேன்மை, உத்தியோக மேன்மை கண்டிப்பாக கிடைக்கப் போகிறது. உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடத்தை சனி பா குரு பார்க்குறார் அப்படின்னா அந்த தொழில் ரீதியாக நீங்கள் நல்ல சம்பாத்தியத்தை பார்க்க போகிறீங்க, குடும்ப மேன்மை, பொருளாதார மேன்மை கிடைக்கப் போகிறது அப்படின்னு சொல்லலாம். இப்போது தொழில் பொறுத்தவரையிலையும் நீங்கள் வந்து ஏழுக்குடையவன் புதன் அவர் எட்டுக்கு போயிட்டார். அதனால் பார்ட்னர்ஷிப்பில் ஏதாவது பிரச்சனைகள் வரலாம். கூட்டு தொழில் செய்கிற இடத்துல கூட்டாளிகளை இப்போ பிரச்சனைகள் வரலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை, சிறப்பான ஒரு நிலை. இண்டிவிஜுவலாக நீங்கள் பண்ணுறீங்க, நல்லா பண்ணலாம். இப்போது கவர்மெண்ட்டில் வேலை பார்க்குறீங்க, இல்லை தனியார் துறையில் வேலை பார்க்குறீங்க, குறை ஒன்றும் இல்லை, மறைமூர்த்தி கண்ணான்னு சொல்கிற அளவுக்கு இருக்கும்.
இந்த சனி பகவானுக்கு பிரீத்தி பண்ணிக்கங்க. வக்ரமாக இருக்கிறதால சனி பகவானை வழிபாடு செய்து கொள்ளுங்கள். தலைக்கு வர்றது தலைப்பாயோட போகும். மற்றபடி நாலாம் இடத்துல ராகு மாத்திருஸ்தானத்தில் இருக்கிறதால தாய் தாய் வழி சொந்தங்களால் பிரச்சனைகள் வரும். வண்டி வாகனங்கள் செலவு வைக்கும். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படும். மற்றபடி நாலாம் இடம் சிறப்பாக இருக்கிறதால ஒரு சிலர், அதாவது நல்லதும் செய்யும் கெடுதலும் பண்ணும். பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. இடம் வாங்க போகிறீங்க, வீடு வாங்க போகிறீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து க உங்களுக்கு பாசிட்டிவாக நடக்கும். ஆனால் நீங்கள் ஒரு ஐம்பது லட்ச ரூபா வேலை பார்க்குறீங்கன்னா அது ஒரு கோடி ரூபா வேலை வாங்கி கொடுக்கும். அப்படி மல்டிப்ளாக அது உங்கள் தகுதிக்கு மீறி இது பண்ணாதீங்க. அப்புறம் கடன் திரும்பி தருவதில் க கடின நிலை ஏற்படும். அதனால் ரொம்ப எச்சரிக்கையாக இருந்துக்குங்க. மற்றபடி இந்த அஞ்சாம் இடத்தை சனி பார்க்கிறார். அப்போ பிள்ளைகளுக்கு இடர்பாடுகள் வரும், பூர்வீகத்தில் பிரச்சனைகள் வரும், எச்சரிக்கை தேவை. உங்களை பொறுத்தவரை ஒன்பதாம் இடத்தையும் சனி பார்க்கிறார். ஒன்பதாம் இடத்த அதிபதி சூரியன் எட்டுக்கு போயிட்டார். தந்தைக்கு ஒரு பின்னடைவு ஏற்படக்கூடிய ஒரு காலம். உங்களுக்கும் பிரச்சனை இருக்குது, உங்கள் தந்தைக்கும் பிரச்சனை பின்னடைவு ஏற்படக்கூடிய காலம். இல்லை அவர் தொழிலில் வந்து ஒரு மந்தத்தன்மை ஏற்படலாம், சமூகத்தில் அவப்பெயர் இருக்கலாம், அல்லது அவங்க தேக ஆரோக்கிய குறைவு ஏற்பட ஒரு வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு நம்ம சொல்கிறோம். அதனால் ரொம்ப ரொம்ப எச்சரிக்கை, விழிப்புணர்ச்சி தேவை. அது வெளியூர் வெளிநாட்டு பயணம் செல்பவர்கள் அடுத்தவங்களை நம்பி ஏமாந்து போயிடாதீங்க. உங்கள் சொந்த துட்டில் சூனியம் வச்சுக்காதீங்க. இப்போ ஒரு கம்பெனிக்காரங்க அனுப்புகிறாங்க அப்படின்னா உங்க நீங்கள் வேலை பார்க்குற கம்பெனியில் அவங்க அனுப்புகிறாங்கன்னா போகலாம். நீங்களாக சுயமாக நண்பர் கூப்பிட்றாரு, அவர் சொந்தக்காரர் கூப்பிட்றாருன்னு போயிட்டீங்கன்னு சொன்னால் கடைசியில் ஏதோ ஒரு பிரச்சனை அங்கே காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு சொல்லலாம். ஆனால் உங்களை பொறுத்தவரையிலையும் ரெண்டாம் இடம் குரு பார்வையில் இருக்கிறதால குடும்பத்தில் இதாவது இது வரைக்கும் ஏதோ சுப நிகழ்ச்சிகள் நடத்தணும், நடத்தாமல் இருந்திருக்கீங்க, இப்போ நடத்த வரலான்னு நினைக்க உட்காந்து பேசுவீங்க, நடத்தக்கூடிய நிலை. உங்கள் சொல்லுக்கும் செயலுக்கும் மதிப்பு மரியாதை கண்டிப்பாக ஏற்படும். மற்றபடி உங்களை பொறுத்தவரையிலையும் பார்த்தீங்கன்னா இந்த குரு பார்வை கோடி நன்மை. பனிரெண்டாம் இடத்தை குரு பார்க்க போகிறார். அசையா சொத்துக்கள் செவ்வாயும் பார்க்கிறார். அசையா சொத்துக்கள் மூலம் செலவினங்கள் ஏற்படக்கூடிய காலம், சகோதரர்களால் செலவினங்கள் ஏற்படக்கூடிய காலம். இந்த பத்தாம் இடத்தை குரு பார்ப்பது, பத்துக்குடையவன் அவர் வந்து எங்கே இருக்கார், எட்டில் இருக்கிறதால வேலை விஷயங்கள் தொழில் விஷயங்கள் கொஞ்சம் பிரச்சனைகள் இருந்தாலும் இறுதியில் குரு பார்வை இருப்பதால் நீங்கள் ஜெயிக்கக்கூடிய ஒரு நிலை கண்டிப்பாக இருக்கிறது அப்படின்னு சொல்லலாம். செவ்வாய் பொறுத்தவரையிலையும் உங்களுக்கு ராசியை பார்க்குறார். அஞ்சு குடையவன் ராசியை பார்க்கறதால பூர்வ புண்ணியஸ்தானம் நல்லா இருக்கான்னா நல்லா இருக்குது. குலதெய்வ வழிபாடு பண்ணுங்கள். ரிஷிகள் முனிகள் குருமாருடைய ஆசீர்வாதம் பண்ணுங்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சி சிறப்பாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி உள்நாட்டு பயணம், வெளிநாட்டு பயணம், ஏற்றுமதி இறக்குமதியாளர்கள், ஷேர் மார்க்கெட்டில் இன்வெஸ்ட் பண்ணுறவங்க, ஸ்பெக்குலேஷன் பண்ணுறவங்க, ஆன்லைன் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, ஹோட்டல் பிஸ்னஸ் பண்ணுறவங்க, இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பான காலம். இந்த தனுர் ராசிக்கு ரெண்டாம் இடத்தை குரு பார்க்கிறது. பொருளாதார மேன்மை, குடும்ப மேன்மை இருந்தாலும் சனி வக்ரம் பெற்றிருப்பதால் கொடுக்கல் வாங்கல் செய்ய வேண்டாம். கணவன் மனைவி இடையே கருத்து வே வேறுபாடு ஏற்படும். நண்பர்களிடையே கூட கருத்து வேறுபாடு இருக்கும். இந்த பத்திரிகை துறை, மீடியா துறை, எழுத்துத்துறையில் வேலை பார்க்கக்கூடியவர்கள் கொஞ்சம் எட்டு ஹவர் டியூட்டின்னா பத்து ஹவர் வேலை பார்க்கணும். சின்சியாரிட்டி, டெடிகேஷன் இருக்கக்கூடிய ஒரு காலம். சூரியன் புதன் சேர்க்கை புதாதித்ய யோகம் என்று சொன்னாலும் கல்விக்கூடங்கள், பள்ளி பள்ளிக்கூடங்கள், கல்வியாளர்கள், கல்வி பயிலும் மாணவ செல்வங்கள் இவங்களுக்கெல்லாம் ஒரு சிறப்பை தரக்கூடிய ஒரு அம்சம் இருக்கிறது. சுக்கிரனுடைய ஆதிக்கம் பெற்றவர்களுக்கு குறை ஒன்றும் இல்லை. மறைமூர்த்தி கண்ணான்ற மாதிரி இந்த சினிமா மற்றும் தொலைக்காட்சி பிரிவில் பணியாற்றக்கூடிய அன்பர்கள் அத்துணை பேர்களுக்கும் ஓரளவுக்கு நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு அமைப்பு இருக்குது. ஆனாலும் சனி பார்வையில் இருக்கிறதால அதிகபட்சமாக உழைப்பு தேவைப்படுகிறது அப்படின்னு சொல்கிறோம். மற்றபடி இந்த thanusu ராசிக்கு மூணு நாலு சந்திராஷ்டம நாட்களாக இருப்பதால், மூணாந்தேதி நாலாந்தேதி சந்திராஷ்டம நாளாக இருக்கிறதால எச்சரிக்கையோடு இருங்க. துர்க்கையை வழிபாடு செய்யுங்கள். மற்றபடி முருகப்பெருமானை வணங்குங்கள். இந்த ஆறாம் இடம் குரு இருக்கார் பாருங்க. இப்போ எதிரிகள் ஓடி ஒளிவார்கள். கடன் சுமை படிப்படியாக குறையும். கோர்ட்டில் கேஸ் எதாக இருந்தால் சாதகமாக தீர்ப்பு வரும். சொந்த தொழில் செய்பவர்களுக்கு நம்பிக்கைக்கு பாத்திரமான பணியாளர்கள் கிடைப்பார்கள். இந்த அஞ்சாம் இடத்துக்கு ஆறாம் இடம் ரெண்டாம் இடமாக ஆறாம் இடம் வருவதால் உங்களுடைய பிள்ளைகளுடைய கல்வி முடிஞ்சிடுச்சு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அவங்க போய் வேலைக்காக இப்போ முயற்சி பண்ணும்பொழுது அவங்க வேலை வாய்ப்பு கண்டிப்பாக கிடைக்கக்கூடிய ஒரு தருணம். குருவோடு சேர்ந்திருக்கிறார். அதனால் பிள்ளைகளுடைய வேலைவாய்ப்பு, அவங்களுடைய வருமானம் மிக சிறப்பாக அமையப்போகிறது அப்படின்னு சொல்லலாம். மற்றபடி குறை ஒன்றும் இல்லை. இந்த தனுர் ராசியில் பிறந்த அன்பர்களுக்கு ஓரளவுக்கு சங்கடங்கள், பிரச்சனைகள் வந்தாலும் தொழில் ரீதியாக, உத்தியோக ரீதியாக பல நன்மைகள் நடக்கக்கூடிய ஒரு வாரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.